வணக்கம் நண்பர்களே, GAME CHANGER படம் எப்படி இருக்கு? ராம் சரண் மீண்டும் தன்னுடைய கிரேஸை காப்பாற்றிக் கொண்டாரா? தமிழ் சினிமாவிலே சங்கர் தன்னுடைய இடத்தை நிரப்பிக் கொண்டாரா? வெற்றி பெற்றாரா என்பது பற்றி தான் இந்த video பதிவு. படத்தினுடைய கதையை பற்றி நாங்க சொல்ல போறதில்லை. படத்தினுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன என்பது பற்றி தான் இந்த விமர்சனம் அமைய போகிறது. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். குளோபல் ஸ்டார் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய ராம் சரணுடைய நடிப்பிலே, சங்கரனுடைய இயக்கத்திலே 4 வருடங்களுக்கு பிறகு சினிமாவிலே கால் பதித்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் GAME CHANGER. Shankar பொதுவாக ஊழலுக்கு எதிராக அல்லது ஊழல்வாதிகளுக்கு எதிராக அல்லது வன்முறையான சூழல் சமூகங்களுக்கு எதிராக போரிடக்கூடிய ஒரு படைப்பாளி. இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அவருடைய கடந்த காலங்களிலிருந்து நாங்கள் பார்த்து வருகிறோம், எல்லா திரைப்படங்களிலும் இது போன்ற ஒரு டெம்ப்ளேட் தான் பின்பற்றி வருகிறார். இந்த படமும் அதே மாதிரியான ஒரு டெம்ப்ளேட் தான். எந்திரன் என்ற திரைப்படத்துக்கு பிறகு சங்கர் தமிழ் சினிமாவிலே சறுக்கி வருகிறார். ஒரு பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்து கொள்வதிலே சங்கர் பல இடங்களிலே தோல்வியை சந்தித்திருக்கிறார். ஏற்கனவே கமலஹாசனுடைய நடிப்பிலே வெளிவந்திருக்கக்கூடிய இந்தியன் 2 திரைப்படமும் கூட கடுமையாக அடிவாங்கியது. அதற்கு பிறகு வெளிவருகிற படம் இந்த GAME CHANGER படம் என்றபடியினாலே, பிரமாண்டமான இயக்குனரினுடைய படைப்பென்றபடியாலும் ஒரு பிரமாண்டமான எதிர்பார்ப்பு இருந்தது. படம் எப்படி இருக்கிறது என்பதற்கு அப்பாலே சங்கர் தமிழ் சினிமாவிலே தன்னை மீண்டும் நிரூபித்துக் கொண்டாரா என்பதை கண்டுபிடிப்பதற்கும் அதை எதிர்பார்த்தும் ரசிகர்கள் காத்திருந்தார்கள். பொதுவாக சங்கரினுடைய அண்மைக்கால படைப்புகளிலே நாங்கள் பார்த்து வருகிற ஒரு மிக முக்கியமான விடயம், புதிய கதை அம்சம் என்று எதுவுமே கிடையாது, சுவாரஸ்யமான விஷயம் என்று எதையுமே சொல்ல முடியாது, பழைய டெம்ப்ளேட்ஸ் தான். இந்த GAME CHANGER படமும் கூட வழக்கம் போல எப்படி படம் ஆரம்பமாவதோ அதே போலவே இந்த படத்தையும் ஆரம்பித்து வைக்கிறார். ஒரு அரசியல் தளத்திலே, ஒரு அரசியல் கோணத்திலே படத்தை ஆரம்பித்து அந்த கட்டத்திலே படத்தினுடைய ஹீரோ ராம் சரணை அறிமுகம் செய்கின்றார். வழக்கம் போல படத்தினுடைய ஆரம்ப காட்சியே ஒரு சண்டை காட்சியாக அமைகிறது. பஞ்ச் டயலாக்குகள் பேசுவது, 1000க்கு மேற்பட்ட ஒரு பிரமாண்டமான பாடல் காட்சியை சங்கர் எல்லா திரைப்படங்களிலுமே பின்பற்றி வருகிறார். இந்த படத்திலும் அப்படியான பாடல்கள் இருக்கிறது. இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கின்ற சங்கரினுடைய காதல் காட்சிகள் சுவாரஸ்யம் இல்லாமல், ஒரு உப்பு சப்பில்லாமல் இருக்கு. படத்திலே தீபிகாவுக்கும் ராம் சரணுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய கல்லூரி சம்பந்தப்பட்ட எபிசோட் சலிப்பைத்தான் ஏற்படுத்துகிறது. அதே போல் கோபத்தை குறைத்துக் கொள்வதற்காக ராம் சரண் எடுத்துக்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் ரசிகர்களை சலிப்படைய செய்கிறது. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி நிலையாகத்தான் படம் சென்று கொண்டிருக்கிறது. இடைவேளைக்கு முதல் ஒரு ட்விஸ்டோட முடிவடைகிறதால செகண்ட் ஹாஃப் எப்போது வரும், செகண்ட் ஹாஃப்ல என்னென்ன திருப்பு முனைகள் இருக்க போது, செகண்ட் ஹாஃப் மீதான அந்த ரசனை என்பது, ஆர்வம் என்பது ரசிகர்களுக்கு தொற்றிக்கொள்கிறது. அதிலே மாற்றமில்லை. படத்திலே அப்பண்ணாவினுடைய கேரக்டர் மக்களுக்காக போராடுகிற ஒரு கதாபாத்திரம் என்பது மக்களோடும் ரசிகர்களோடும் ஒட்டி போறதால அந்த படத்திலே இந்த விஷயம் ஒன்று எடுபடக்கூடியதாக இருக்கு. சங்கர் கதை அம்சத்திலே அல்லது கதையை சொல்கிற விதத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாமோ என்பது போலத்தான் சாதாரண ரசிகராக எண்ண தோன்றுகிறது. பொதுவாக சங்கர் ஒரு 10 வருடத்துக்கு முதல் அல்லது கடந்த கால படங்களை எடுத்துக்கொண்டால் தான் சொல்ல வருகிற செய்தியை, தான் சொல்ல வருகிற கதை அம்சத்தை மிக தெளிவாக மிகவும் கூர்மையாக சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு இயக்குனர் தான். ஆனால் அண்மை காலங்களிலே தடுமாறி வருவதை நாங்கள் திரைப்படங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. GAME CHANGER படத்தின் மூலமாக சங்கர் தன்னை முழுமையாக நிரூபித்துக் கொண்டாரா அல்லது மீண்டும் ஒரு ஸ்திரமான கம்பேக்கை கொடுத்திருக்கிறாரா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லும் அளவில் தான் படம் இருக்கிறது. தமனினுடைய இசை நன்றாக இருக்கிறது. பாடல்கள், பின்னணி இசை சில இடங்களிலே எடுபடக்கூடியதாக இருக்கிறது. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. ராம் சரண் உட்பட படத்திலே நடித்த அனைவரும், எஸ் ஏ சூர்யாவிலிருந்து அனைவரும் தங்களுக்கு வழங்கப்பட்ட கதாபாத்திரங்களை மிக அற்புதமாக செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஓவராலாக படம் எப்படி இருக்குன்னு சொன்னால் சங்கரனுடைய பழைய டெம்ப்ளேட்ஸ் தான், அந்த பழைய ஊழலுக்கு எதிரான போராட்டம் தான் மீண்டும் வெளிப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களிலே கதைக்களம் வெளிப்படுத்துகிற முறைகள் சிலவற்றிலே சில சில மாற்றங்களை செய்திருக்கிறார். நிறைய விஷயங்கள் படத்துல பிளஸ் பாயிண்டாக இருந்தாலும் படம் ஆகா ஓஹோ என்று இருக்கிறது என்று சொல்ல முடியாமல் இருக்கிறது. சராசரியை விட கொஞ்சம் அதிகமாகத்தான் இந்த படம் அமைந்திருக்கிறது என்று சொல்லிக்கொள்ள முடியும். இந்த படத்தை பார்த்த உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நான் சொல்ற விஷயங்கள் சரியா இல்லையான்றது. ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.